விடாமுயற்சி ரிலீசுக்கு வில்லனாக மாறிய 50 லட்சம், உண்மையில் நடந்தது என்ன? சித்ரா லக்ஷ்மணன் சொன்ன ஷாக் தகவல். Ajithkumar நடிப்பில் உருவான விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாவதாகிருந்து பின்பு ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டது. விடாமுயற்சி ரிலீஸ் தள்ளி வைப்பதற்கான உண்மையான காரணம் என்ன என்பது பற்றி சித்ரா லக்ஷ்மணன் தெரிவித்துள்ளார். முக்கிய அம்சங்கள். விடாமுயற்சி ரிலீஸ் தள்ளி வைப்பு காரணம் என்ன? சித்ரா லக்ஷ்மணன் சொன்ன விஷயம். Ajithkumar நடிப்பில் உருவான விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாவதாக இருந்தது. இதனால் அஜித் ரசிகர்கள் உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இருந்தனர். கடந்த 6 மாத காலமாக விடாமுயற்சி திரைப்படம் இப்போ வருமா அப்போ வருமா என தெரியாமல் அஜித் ரசிகர்கள் குழம்பி தவித்தனர். ஏனென்றால் கடந்த 2 ஆண்டுகளாக அஜித்தின் படங்கள் எதுவும் திரையில் வெளியாகவில்லை. எனவே அனைவரது பார்வையும் எதிர்பார்ப்பும் விடாமுயற்சி படம் மீதுதான் இருந்தது. அதுவும் அஜித் முதல் முறையாக மகிழ் திருமேனியின் இயக்கத்தில் நடிக்கின்றார். இதுவும் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்தது. ஆனால் இப்படம் எப்போது வெளியாகும் என்பதே தெரியாமல் இருந்த நிலையில் படக்குழு இப்படத்தை பொங்கலுக்கு வெளியிடுவதாக அறிவித்தது. அஜித்தை நான் கடவுள் படத்தில் நடிக்க வைக்க ஆசைப்பட்டது ஏன்? முதல் முறையாக பேசிய பாலா. இதனால் அஜித் ரசிகர்கள் பொங்கலை விடாமுயற்சி திரைப்படத்துடன் கொண்டாட தயாரானார்கள். இந்நிலையில் திடீரென விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகாது என படக்குழு அறிவித்தது. இது அஜித் ரசிகர்களுக்கு இடியாய் வந்து இறங்கியது. இதனை அஜித் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் எதற்காக கடைசி நேரத்தில் விடாமுயற்சி திரைப்படம் ரிலீஸை தள்ளி வைக்கப்பட்டது என்றும் தெரியாமல் ரசிகர்கள் குழப்பத்தில் இருந்து வந்தனர். விடாமுயற்சி ரிலீஸின் ஒத்திவைப்பிற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. ஆனால் அதெல்லாம் உண்மையா இல்லையா என்பது தெரியவில்லை. இந்நிலையில் பிரபல தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகருமான சித்ரா லக்ஷ்மணன் விடாமுயற்சி ரிலீஸ் தள்ளி போனதற்கான காரணம் என்ன என்பது பற்றி பேசியுள்ளார். அதாவது விடாமுயற்சி திரைப்படம் பிராக்டவன் என்ற திரைப்படத்தின் தழுவல் தான் என தெரியும். இதைத் தொடர்ந்து லைகா நிறுவனம் பிரேக்டவுன் படக்குழுவிடம் பேச்சுவார்த்தை நடத்தியது. அவர்கள் லைகாவிடம் கதையின் உரிமையை கொடுக்க 50 லட்சம் கேட்டிருக்கின்றனர். இது நடந்து ஒரு 4 மாதங்கள் இருக்கும். ஆனால் அப்போதே அந்த 50 லட்சத்தை கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனை இந்தளவிற்கு பெரிதாகி இருக்காது. அப்போது லைகா அந்த 50 லட்சத்தை கொடுக்க தவறியிருக்கின்றது. எனவேதான் பிராக்டவன் குழு விடாமுயற்சி முழு படத்தை பார்த்த பிறகே தொகையை முடிவு செய்ய முடியும் என தெரிவித்தனர்.